காலேஜ் முடித்ததுக்கப்புறம் அந்த வீடியோ பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரிலேட் ஆகும். இது டபுள் சைடு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, ஒன் சைடு தான். ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கல்லூரி நினைவுகள். தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஆமாம், இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்னோடய காலேஜ் லைஃப்பில் நடந்த அனுபவங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஏன்டா ஏதோ ஒரு வீடியோ பண்ணுற அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே காலேஜ் லைஃப்ன்றதை அந்த காலேஜ் லைஃப் இருக்குமே தெரியாது. அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதோட நினைவுகள் இதெல்லாமே நம்ம எப்படி சொல்கிறத ஃபீல் பண்ணிகிட்டே இருப்போம் ஒரு ஒரு நாளும். சே அந்த நாளில் அப்படி இருந்தோம்ல அப்படி இருந்தோம்ட்டு. இந்த வீடியோ கண்டிப்பாக காலேஜ் முடிச்சுட்டு, அதாவது காலேஜ் முடித்ததுக்கப்புறம் அந்த வீடியோ பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரிலேட் ஆகும், ரிலேட்டபுளாக இருக்கும், சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா அந்த மற்றவங்களோட காலேஜ் லைஃப் அனுபவங்களை கேட்குறது சந்தோஷமாக தானே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்னோடய காலேஜ் லைஃப்பில் நடந்த எல் எல்லா அனுபவங்களையும், நான் மூணு வருஷம் நடந்த எல்லா அனுபவங்களையும் உங்கள்கிட்ட ஒரு ஒரு பார்ட்டாக சொல்லலான்ட்டு இருக்கேன். இப்போ இப்போ வந்து ஃபஸ்ட் இயரில் நடந்ததை பற்றி பேசுவோம். அஃப்கோர்ஸ் நானும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தவன் தான். ஃபிஃப்த்துலேருந்து எயித்து முடிய ஒரு ஸ்கூலு, அப்புறம் நைன்த்துலேருந்து டென்த்து முடிய இன்னொரு ஸ்கூலு, ஹை ஸ்கூலில் படித்தேன். அதுக்கடுத்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இன்னொரு ஸ்கூலில் படித்தேன். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கூட படித்தவங்க எல்லாருமே ஒரே காலேஜுக்கு போவோம் ஒரே காலேஜுக்கு போவோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிலாம் எவனுமே வரமாட்டான். எங்கள் என் கூட வந்தவன் வந்து ஒரு என்னை சேர்த்து ஒரு ஆறு பேர் ஒரே டிபார்ட்மெண்ட் எடுத்தோம். ஏன்னா நான் டுவெல்த்தில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுத்திருந்தேன். அப்படின்னு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கும்போது அப்புறம் காலேஜுக்கு போயிட்டு பிசிஏ எடுத்தேன். இதே ரிலேட்டபுளாக போவோம் அப்படின்ட்டு பிசிஏ எடுத்துகிட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஏன்னா ஒரு டுவெல்த்துலேயுமே நம்ம வீட்டில் கொஞ்சம் அப்படி இப்படின்போது எப்படி சொல்கிறது, ஃபேமிலிலேயும் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சு. அந்த இதுலேயே டென்ஷன்லேயே அப்படியே காலேஜ் போகும்போது கொஞ்சம் இதாக இருக்கும், என்னடா அப்படின்ட்டு. ஆனால் எங்களுக்கு மதியம் ஷிஃப்ட் வேறு போட்டாங்க. அதில் எங்களுக்கு வந்து ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி முடிய தான் கிளாஸு. அது மதியம் மதியம் போது நமக்கு எப்படி பஸ்ஸில் போகும்போதே ஒரு மாதிரிக்கே இருக்கும், வெயில் வேறு அதிகமாக இருக்கும்ல. அப்படின்போது நான் இப்போ போயிட்டு அப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இது எப்பட்றா அப்புறம் எப்படி சொல்கிறது, காலையில் வச்சுருந்தா கூட ஜாலியாக இருந்திருக்கும். எங்களுக்கு மதியம் வச்சுட்டாங்க, வெயிலில் போட்டு வெந்து போய்கிட்டு இருப்போம். ஏன்டா அப்படின்னு வெறுப்பாக இருக்கும். ஃபஸ்ட் இயரில் அப்படி கொஞ்ச நாள் மட்டும்தான் அப்படி இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸு கிடச்சிட்டாங்க. அப்படி போக போக எல்லாம் க்ளோஸ் ஆகிட்டோம், ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அப்படியே ஜாலியாக கொஞ்சம் கொஞ்சமாக போய்கிட்டு இருந்துச்சு. எப்படி சொல்கிற, ஒரு ஒரு நாளும் ஜாலியாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் மதிய நேரம்லாம் நான் காலேஜுக்கு போனது கிடையாது, லீவ் போட்டுருவேன். எதுக்கு போய்க்கிட்டு அப்படின்ட்டு. நான் மதியம் என்பது கொஞ்சம் இதாக இருக்கும் தானே வீட்லேயும் சொல்லிட்டு நான் லீவ் போட்டுருவேன் எப்பயுமே. அப்படியே நாட்கள் போச்சு போச்சு போய்க்கிட்டே இருந்துச்சு. செமஸ்டர் வந்துச்சு, வச்சாண்டா ஆப்பு அப்படின்ற மாதிரி அரியர் ஒரு அரியர் விழுந்துச்சு ஃபஸ்ட்டு செமஸ்டரில். ஏன்னா இது வரைக்கும் கொஞ்சம் டல்லாக தான் போய்கிட்டு இருந்துச்சு, அதனால கொஞ்சம் ஸ்பீடாக சொன்னேன். அடுத்து செகண்ட் செமஸ்டரில் தான் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே இருக்குது. அந்த ஈயில் முடியும் எல்லில் ஆரம்பிக்குமே அது எல்லாமே இதுக்கடுத்து வர வீடியோக்கள் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அது இப்போலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா செகண்ட் செ செகண்ட் செமஸ்டருங்கும்போது ஃபஸ்ட் இயரில் செகண்ட் செமஸ்டர் அப்படின்போது கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் கிடச்சிட்டாங்க அப்படின்போது கொஞ்சம் ஜா முன்ன இருந்ததோட இப்போ கொஞ்சம் ஜாலியாக ஆரம்பிச்சிட்டோம். எப்படின்னா நல்லா நாங்கள் எனி டைம் கேன்டீனில் தான் இருப்போம். அப்போ வந்து எங்களுக்கு காலையில் மாற்றிட்டாங்களா, ஒம்பது மணிக்கு காலேஜ் கிளாஸ்க்குள்ளே போயிடணும், பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கெலாம் முடிஞ்சிடும் அப்படின்போது ஜாலியாக போய்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் முக்கால்வாசி நேரம் கேன்டீனில் தான் இருப்போம். என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டால், ஆமாம் கேன்டீனில் தான் நாங்கள் ஜாலியாக அங்கிட்டு இங்கிட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு சும்மா பேசிக்கிட்டு அப்படியே தான் இருப்போம். ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். ஏன்னா என் காலேஜை பொறுத்தளவு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நார்மலாக இப்போ ஸ்ட்ரிக்டானு சொல்ல முடியாது, ரொம்ப பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, நார்மலாக இருக்கும். அப்படின்போது நல்லா ஜாலியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் அந்த அது வந்துச்சு, அதான் ஈயில் முடியும் எல்லில் ஆரம்பிக்கும் அது வந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி லைஃப் போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ம் அதுக்கப்புறம் தான் போகுமே, நல்லா தான் போச்சு. இந்த குட்டி மரகத நாணயம் படத்தில் வர மாதிரிக்கு தான் குட்டிலையாவது தனுஷ் போய் பேசிடுவார். மரகத நாணயம் இப்போ படத்தில் பார்த்தீங்களா அப்படி தூரத்தில் நின்று பார்த்துக்கிட்டு இருப்பார். அது மாதிரி தான் நம்ம நிலமையும். இது டபுள் சைடு அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, ஒன் சைடு தான். இது நான் மட்டும்தான் சும்மா சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவங்களுக்கு தெரியாது, சும்மா சொன்னாலே தெரியும் அப்படின்னு அதுவும் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு வருஷம் எங்கே தேர்ட் இயர் முடிய அப்படி தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி இது அதோட முடிஞ்சுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அது இப்போ போய்கிட்டே இருக்குது. அப்புறம் பைக் மேலே ஆசை அது இதுன்ட்டு காலேஜ் போனால் தான் நமக்கு எல்லாமே தெரியுமே அப்படின்போது நல்லா காலேஜ் லைஃப் நல்லா தான் போயிட்டுருந்துச்சு. போகுது போகுது அப்படியே ஒரு ஒரு நாள் சூப்பராக போயிட்டுருக்கு. ஏன்னா அப்போயும் நாங்கள் பஸ்ஸில் தான் போவோம். ஆனால் காலையில் போகும்போது அந்த ஃபீல் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா வே சீக்கிரமாக அடித்து பிடிச்சி கிளம்பணும். இப்போ அது மாதிரிலாம் யாரும் கேட்க போகிறது கிடையாது. ஆனால் காலேஜ் படிக்கும் போது நம்ம வந்து வேகமாக கிளம்பணுன்ற ஒரு இது இருக்கும். காலேஜ் போயிட்டாலே ஒரு ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே வீட்டில் வீட்டில் நமக்கு அப்படின்போது இங்கே மற்ற இடத்துலையும் ஜாலியாக தான் இருப்போம். ஆனால் காலேஜ் போயிட்டோம்னு வைங்களேன், அது ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்கும், ஜாலியாக இருக்கும். அப்படின்போது நாங்கள் நான்லாம் தினமும் போயிடுவேன். அப்பையில் அதான் அது ஈ ஈயில் முடிகிறது ஆரம்பித்து எல்லில் முடிகிறது வந்ததுலேருந்தே நான் ரெகுலராக காலேஜுக்கு போயிடுவேன் எப்பயுமே ரெகுலராக. அது யார்கிட்டையும் நான் சொல்லிக்க மாட்டேன். ஆனால் கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாமல் இருக்கும், அவங்க எனக்காக ஃப்ரெண்ட்ஸுனாலே அதுக்காக தான் இருக்காங்கன்னு என்னன்னே தெரில. நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகவே அவங்க எனக்காக அவங்க நிற்பாங்க. பஸ் ஸ்டாண்டில் எனக்காக அவங்க காற்று கிடப்பாங்க நான் வரலன்றதுக்காக. அது ஜாலியாக தான் போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி நாட்கள் நகர நகர செகண்ட் செமஸ்டர் வந்துச்சு. இதுலையாவது எப்புட்றா நல்ல மார்க் எடுத்தியா, அரியர் வைக்காமல் பாஸ் பண்ணியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதுலையாவது ஆறு பேப்பருக்கு ஒரு அரியர் தான் வச்சேன். இதில் வந்து இதுலேயும் ஆறு பேப்பர் தான், ஆனால் நாலு அரியர் விழுந்துருச்சு. மொத்தமாக ஃபஸ்ட் இயர் முடிக்கக்குள்ளே ஒரு அஞ்சு அரியர் வந்துருச்சு.
அஞ்சு அரியர்னும் போது வீட்லேயும் சொல்லலை, கேட்டால் ஆல் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு பொய் சொல்லிட்டேன். ஏன்னா பொய் சொன்னால் தானே, இல்லாட்டி நான் வீட்டில் பொறிச்சிருவாங்களே அப்படின்றதுக்காக பயந்துக்கிட்டு பொய்யை சொல்லி விட்டேன். அப்படியே நாட்கள் போச்சு. ஃபஸ்ட் இயர் அதோட முடிஞ்சிச்சு. ஏன்னா இதை நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலாக போனோம்னு வைங்களேன் உங்களுக்கு இதாக இருக்கும். இதை நான் முடிஞ்ச அளவுக்கு ஃபன்னாக தான் சொன்னேன். ஃபன்னுமே ரொம்ப ஸ்பீடாக சொன்ன மாதிரி தான் எனக்கு தோணுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பார்ட் டூ சொல்லுங்கள், பார்ட் டூ போட்டுருவோம். ஏன்னா ஸ்கூல் லைஃபுமே ஏன் அப்படி ஃபஸ்ட்டு செமஸ்டரில் அப்படி வேகமாக சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு செமஸ்டர் வந்து plus two plus one plus டூன்னு போது நம்ம கொஞ்சம் நெருக்கடிகள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கொஞ்சம் எப்படி சொல்கிறது, டென்ஷன், இந்த கஷ்ட காலம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை நான் ஃபீல் பண்ணதே அந்த ரெண்டு வருஷம்தான். ஏன்னா ஒரு மோசமான நாட்கள் அது வந்து எனக்கு மட்டும் கிடையாது, எங்கள் ஃபேமிலியிலுமே அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப ஒரு சிக்கலான நிலைமையில் இருந்துச்சு. அப்படின்போது அப்படின்போது நமக்கு அந்த ரெண்டு வருஷமே ப்ளஸ் ப்ளஸ் நைன்த்து டென்த்து முடிய நல்லா சூப்பராக போச்சுங்க. அடுத்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூன்னும் போது தான் ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது சிக்கலான நிலைமைக்கு போச்சு. அதுவும் சொல்ல முடியாத அந்த ஒரு கஷ்ட காலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி போச்சு. ஸோ அதுக்கப்புறம் காலேஜ் வந்ததுக்கப்புறம் லைஃப் ஜாலியாக தான் இருந்துச்சு. அதுவும் இந்த ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட் இயர் கூட கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. செகண்ட் இயரும்போது உங்களுக்கு பார்க்கவும் கேட்கவும் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் நல்லா இப்போ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபன்னான வேலையை நான் உங்களுக்கு சொல்ல முயற்சி பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் ஃபன்னாக தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நான் கொண்டு அந்த எமோஷ்னலு அழுக இதுலாம் சொன்னேன்னு வைங்களேன், உங்களுக்கு அது பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது மாதிரி நம்ம யோசித்த மாதிரி இன்னொருத்தன் யோசிச்சிருக்கேன், அதை ஒரு வீடியோ வேறு போட்டிருக்கேன் அப்படின்னு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுடைய கருத்துக்களும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணட்டும். இது உங்களுடைய உங்களோட காலேஜ் லைஃப் எப்படி உங்களுக்கு காலேஜ் லைஃப் போச்சு அப்படின்ற உங்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக லைக்கு, அதுக்கு ரிப்ளைலாம் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அதான் ஒரு வேலையே. ஏன்னா நம்ம நம்ம போகிறதையும் ஒருத்தவங்க பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம பண்ணணுமா இல்லையா? அதுக்காக தான். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்ட் டூ வந்து இன்னும் ஜாலியாக ஃபன்னாக இன்னும் சொல்கிறேன். ஏன்னா அது வந்து சூப்பராக இருக்கும் கேட்குறதுக்கு. ஓகேவா? So bye friends.